வணக்கம், மதுரையிலேருந்து Amudha Natarajan. அதாவது இந்த காலத்தில் கலெக்டர்கள்லாம் வந்து ஆறு மாதம் இல்லை வந்து கலெக்டர் இவங்க தான் நமக்கு தெரியுதுக்கு முன்னாடியே ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டு போயிடுவாங்க. ஆனால் பிரிட்டிஷ் காலத்தில் Rose Peter அப்படின்ற கலெக்டர் வந்து பதினாறு வருடங்கள் தொடர்ந்து மதுரையில் கலெக்டராக இருந்திருக்காரு. மக்கள் வந்து அவர் நல்லது செய்கிறத பார்த்துட்டு அவரை கலெக்டராகவே நினைக்க மாட்டாங்களாம், மன்னனாக நினைப்பாங்களாம், அவ்வளோ மரியாதை செலுத்துவாங்களாம். அந்த காலத்தில் Meenakshi Amman கோயிலுக்கு கோயிலின் தக்கவர், அதாவது ஃபிட் பர்சன் அப்படின்னு சொல்லி ஒரு இப்போ வந்து தக்கார் தக்கார்னு அது அப்படியே பேசி பேசி வந்துருச்சு. அவரை அந்த போஸ்ட்டுக்கு போட்டாங்களாம். அப்போது அவர் பயந்தாராம், நான் வந்து இந்து மதம் கிடையாது, இந்த கோயிலை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது, என்னைய போய் இந்த போஸ்ட்டில் போட்டிருக்காங்களே, நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாராம், அதுலேருந்து டெய்லி கோயிலை சுற்றி சுற்றி வருவாராம். வந்து எல்லாட்டையும் மீனாட்சியோட திருவிளையாடல், மீனாட்சியோட மகிமைகள், கோயிலின் பெருமைகளை கேட்பாராம் மக்கள்கிட்ட. அதுலேருந்து அவருக்கு மீனாட்சி மேலே அதீத ஒரு அன்பு, பாசம், பக்தி எல்லாம் வந்துருச்சாம். தினமும் குதிரையில சவாரி செய்வாராம். அப்ப எவ்வளோ வேகாத வெயிலாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட இதாக இருந்தாலும் கிளைமேட்டாக இருந்தாலும் சரி, மீனாட்சி கோயில வலம் வந்து கிழக்கு வாசலுக்கு முன்னாடி நின்று ஷூவெல்லாம் கழட்டிட்டு அம்மனை வந்து வழிபட்டுட்டு போவாராம். அவ்வளோ அம்மனை பிடிக்குமா. ஒரு தடவை வெள்ள மழை பயங்கரமாக மதுரையில் வந்திருக்கு. ஐயோ, மதுரை மக்களை அந்த வெள்ளத்துலேருந்து நான் எப்படி காப்பாற்ற போகிறேன், வெள்ள நீர் இப்படி கரை புரண்டு ஓடுதுன்னு தூக்கமே வராமல் கட்டிலில் புரண்டு புரண்டு படுத்துட்டு இருந்தாராம். அப்போ திடீர்னு ஒரு மூணு வயது குழந்தை சிறுமி ஓடி வந்து Rose Peter, Rose Peter அப்படின்னு சொல்லி தன்னுடைய இளங்கையால அவரை பிடிச்சி தர தரன்னு அந்த மாளிகையை விட்டு இழுத்துட்டு வெளியே ஓடி வந்துடுச்சான். அவரும் பின்னாடியே ஓடி வந்திருக்காரு. வந்து திரும்பி பார்த்தா அந்த மாளிகையில இடி விழுந்து அப்படியே மாளிகை சிதைந்து போச்சான். ஐயோ அப்படின்னு அவர் நினைக்கிற நேரத்துல அந்த பெண் குழந்தை ஓடிடுச்சான். ஐயோ, அந்த வந்து நம்மளை காப்பாத்தின பெண்ணை காணமேன்னு இவர் ஓடி பார்த்திருக்காரு. அந்த பொண்ணு பின்னாடியே ஓடி இருந்திருக்காரு. அந்த குழந்தை வெறும் காலோட திடு திடு திடுன்னு ஓடி மீனாட்சி முக்கில் போய் மறைஞ்சிருச்சான். ஆஹா, என்னை காப்பாத்துனது வேற யாரும் இல்லை, அம்மா தான் என்னை காப்பாத்துனாங்க, ஆனா அம்மா காலில் செருப்பே இல்லையே அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருக்காரு, தங்கத்துல செருப்பு வாங்கி போட்டிருக்காரு. இருபத்தெட்டு டோலாக் அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஒரு டோலாங்கிறது பன்னெண்டு கிராம் தங்கம். அதுல அவ்வளோ வைரக்கற்கள், நவரத்தன கற்கள் எல்லாமே வச்சு செஞ்சிருக்காங்க. அம்மாவுக்கு அது மட்டும் அவர் செய்யல, அவரும் அம்மனும் மட்டும்தான் குதிரையில மதுரையை வலம் வருவாங்களாம். அவருக்கு வந்து குதிரையில வந்தா எவ்வளவு கஷ்டம், அம்மா இப்படி வராளே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காரு, அம்மாவுக்கு வலிக்க போகுதுன்னு சொல்லிட்டு தங்கத்திலான சேனை, அதாவது குதிரை மேலே அப்படி போட்டுட்டு உட்காருவாங்க, அப்படி உட்கார்ந்தாதான் வலிக்காது ஓட்டுறவங்களுக்கு, அது செஞ்சு தந்தாராம். நீங்களாம் நினைக்கலாம் Meenakshi Amman வந்து மன்னன் மாதிரி இருக்கிற கலெக்டர் மாதிரி இருக்கவங்க கிட்ட தான் உதவுவாங்களா, சாதாரண மக்கள் எல்லாம் அம்மன் கண்டுக்க மாட்டாங்களான்னு. கிடையவே கிடையாது. பச்சை புடவைக்காரியை யாரு கையெடுத்து கும்பிட்டாலும் அவங்கள முத வந்து காப்பாத்துவா. அதற்கு எங்க வீட்டில் எங்க அம்மாவுக்கு நடந்த ஒரு சம்பவமே இருக்கு. இதே கதையை நான் என்னோட வீடியோலையும் சொல்லியிருக்கேன். நன்றி, வணக்கம்.